மேடம் எக்ஸ்கியூஸ் மீ என்ன இதோ பாருங்க நீங்க படிச்சவங்க ஒண்ணுமில்லாத சின்ன விஷயம் பன்னெண்டு வரியில ஒரு தமிழ் பாட்டு பாடுனதுக்கு கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிட்டா ராசியா போயிடும் என்ன சொல்றீங்க உங்களை மாதிரி காலி பசங்கள கோர்ட் கோர்ட் தடவை இழுத்தாதான் ஊர் உலகம் உருப்பிடும் இதோ பாருங்க நீங்க திட்டினா கூட பரவாயில்ல கேச வாபஸ் வாங்கிட்டா போதும் வாபஸா வயசு பொண்ணுங்களை பார்த்து யாரும் திறந்து பாடக்கூடாது அடுக்குதான் ரெண்டு கமிஷன் கண்ணுக்கு பழிச்சுன்னு தெரியுது முதல்ல மூத்தவளுக்கு கனெக்ஷன் கொடுப்போம் ரெண்டாவதுக்கு பின்னால கொடுக்கறேன் கவலைப்படாதா அப்படி இல்ல உன்னை ஒன்னும் விட்டுற மாட்டேன் காபி சாப்படிதான் கிடைச்சாடிக்கேயா தரகு வேலை காலை இந்த ஆட்ட ஆட்டுறதுக்கு ஒரு ஜிப்பாவே தெரிஞ்சிருக்கலாம் யோ கருவுழி அச்சல வார்த்தை செல மாதிரி மூக்கு மூழ்குமா ரெண்டு பொண்ணை பெத்து வச்சிருக்க அதுங்களுக்கு நல்ல இடத்துல கனெக்ஷன் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்ப வந்த கனெக்ஷன் என்ன பவர் ஹவுசா இப்படி கிண்டலா பேசி பேசி உங்க பொண்ணுங்க கழுவிங்கள ஆயிட போகுது அட போயா இப்படித்தான் போன தடவை ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து அஞ்சு அடி ஆரங்குளம் இருப்பான்னு சொன்னேன் அவனை பார்த்தா இவ்வளவு உயரத்துல இருக்கான் அஞ்சடி நான் அகலத்தை சொன்னேன் நீ உயரம் எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படியா இந்த பாரு இப்போ அழகு அறிவு அந்தஸ்து ஐட்டம் வாரியா பசங்களை பிரிச்சு கூடு போட்டு வச்சிருக்கிறேன் நீங்க மாதிரி இந்த தஞ்சாவூர் பண்ணியை பத்தி நீ என்ன நினைக்கிறேன் செத்து போயிட்டாரு இருந்த போது பயங்கரமா தண்ணி அடிப்பாரமே தொழில் விவசாயம் நீர் பாசனம் இருக்கத்தான் செய்யும் அதுல பாரு அவருக்கு ஒரே ஒரு பையன் பண்ண செத்ததுக்கு அப்புறம் அஸ்திய கரைச்சான் இப்ப ஆஸ்திய கரைச்சுக்கிட்டு இருக்கான் நல்ல பச உள்ள இடம் பசு உள்ள இடமா எங்கேயாவது போஸ்ட் ஓட்டுறதுக்கு அனுப்பு ஆமா கையில என்ன கொடுப்ப புதுசா என்னையா கொடுக்க போறேன் அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க இதே பையனுக்கு வேற ஒரு இடத்துல ஐம்பதாயிரம் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க என்ன சொல்ற எனக்கு ஒண்ணு ஆட்சியே இல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் அங்க வாங்கிக்கவே சொல்லு பொண்ணு இங்க கட்டிக்க சொல்லு ஆனாலும் உனக்கு பேராசை இந்த வாரியா, தங்கமான பையன் தரமான குடும்பமா இருந்தா சொல்லு இல்லைனா நடைய கட்டு அவ்வளவு சொல்லமா நடைய கட்டிடுவேனா லாக்கல விழுந்துட்டான் மாட்டிக்கணா பரமசிவன் பார்வதி ரெண்டு பசங்க மூத்தவன் கணேசன் இளையவன் முருகன் எப்படி கணேசன் பழத்தை எடுத்துக்கிட்டான் முருகன் கோவிச்சிட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு பள்ளியில் உட்காந்துட்டான் இந்த திருவிளையாடல் விளையாட்டுல எங்கிட்ட வச்சுக்காது நான் சொல்ல வந்தது பட்னத்துல உள்ள பரமசிவன் ஃபேமிலி மூத்தவன் கணேசன் மிருதங்க வித்வானா இருக்கிறான் இளையவன் முருகன்

அக்கா தங்கச்சி ரெண்டு பேரா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா இன்னும் பெரியமான நில போலாம் நம்ம பையன் கணேசனுக்கு அவள கூட்டிட்டு போய் எப்படிங்க பொண்ணு பாக்குறது என்னங்க யோசனை பண்றீங்க இந்த பாரடி பையன் வரும்போது நாம் பேசுறதே நீயும் பேசு உண்மையை பேசினா காரியம் கட்டுவிடும் என்ன லெட்டர் பார்வணி கருங்குழி பண்ணையார் வீட்டு கல்யாண கச்சேரிக்கு ஏற்கனவே ஒரு மிருதங்க வித்துவான ஏற்பாடு பண்ணி இருந்தாராம் அவன் சமயத்துல கால வாரிட்டானா உங்களுக்கு யாரையாவது தெரியுமான்னு எனக்கு கடுதாசி எழுதி இருக்கார் உனக்கு யாராவது தெரியுமா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குங்க எவனோ ஒருத்தன் தானடி வாசிக்க போறான் நீயா வாசிக்க போற நீயா பயப்படுற உடல் பொருள் ஆவி அத்தனையும் மிருதங்கத்துக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு ஜீவன் இங்க இருக்கிறது உனக்கு தெரியலையா ஏற்காடுல இருந்துகிட்டே ஏசி ரூம் கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலையலாமா வெண்ண பழசரா புதுசா ஏதாவது சொல்லு மந்திரிய வச்சுக்கிட்டே மெடிக்கல் காலேஜ் சீட் தேடுற மாதிரி இது நல்லா இருக்கு அப்பா பன்னியார் வீட்டு கச்சேரிக்கு நான் தான் வாசிப்பேன் என்ன விட்டுட்டு வேற யாராவது மிருதகம் வாசிச்சாங்க ரத்தாடு ஓடும் பயங்கர ரகலிய நடக்கும் அப்புறம் என்னடி உனக்கு சந்தோஷம் தானே ரொம்ப சந்தோஷங்க இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு என்னம்மா பயம் நான் உன் பையன் எப்படி வாசிக்கிறேன் பாரு நீ வாசிக்கிறது தான் அவளுக்கு பயம் பார்வதி என்னது அல்வாவ அசைக்கவே விவரம் கட்டவள நம்ம பையன் கணேசன் ஒரு மாதிரி பொண்ணு பாக்க போற இடத்துல ஏதாவது எசக பிசகா பேசி உழரிட்டா காரியம் கட்டுப்போம்ல அதுக்கு ஒரே வழி இந்த கோந்த அல்வா தான் சந்தர்ப்பம் பார்த்த வாயில அமுக்கிட்டோம் ஆட்ட முடியாது அசைக்க முடியாது பேசவே முடியாது காரியம் சுலபமா முடிஞ்சிடும் இவதான் பரமசிவம் அது பார்வதி இது கணேசன் திருவிளையாடல் குடும்பமா நேரா கைலாச திருந்து வர்றாங்களா கழுத்துல பாம்ப காண கழுத்துல கிடையாதுங்க இங்க இருக்க பயப்படாதீங்க இது மருந்து எனக்கு ஒரு டவுட் இந்த இடத்துல கச்சேரி என்ன பையன் கச்சேரி கச்சேரிங்கிற பையனுக்கு கலை பைத்தியம் பைத்தியமா இவர் ஒரு பைத்தியங்க இவர் பைத்தியமா கலையில ஒரு இது இவன் ஒரு பைத்தியங்க கலையில ஒரு இதுன்னா உங்களுக்கு எப்படி புரியும் அவ்வளவு ஆர்வம் அடே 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 இத புரிஞ்சிக்கல பாருங்க நான் ஒரு பைத்தியம் ஆ பிரிக்கிட்டமா அடே இவ ஒருத்தன் தடவை பிரிக்கட்டா விரிக்கட்டானு பாற பொண்ணு வரட்டண்டா தரக திவன கொண்டு சொல்ல வந்த உடனே சீனியா ஏன் பறக்குறீங்க அதாவது பறக்குறனா நான் என்ன பேனாதி குடும்பமா என் பையனை கச்சேரின்னு போய் சொல்லி பொண்ண பாக்க அழைச்சிட்டு வந்திருக்கையா அங்க ஏன் பாக்குற முதல்ல டிஃபன் கொண்டு சொல்லு இது அதுக்குள்ள எடைச்சேர்கள் மாதிரி சொல்லிடுவேன் என்னடாப்பா எது என்னடா மரியாதை குறையுது என்ன தப்பான் கோந்து அல்வாயா என்னது பாம்பு கொட்டிய துறக்கிற மாதிரி உஷு புஷுன்ற இந்த கன்றாவிய வாயெல்லாம் ஒட்டிக்குமே ஐயா என்ன துவக்கம்னா சொன்னேன் இது யார் வாயை மூடுறதுக்கு என் பையன் வாயையா இதுக்குன்னு ஐயோ என் பையன் பிறந்ததுல இருந்து உனக்கு கதையெல்லாம் சொல்லணும் நம்ம இந்த விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் அவன் துறக்கப்படாதியா வாய இந்த ஐடியா எனக்கு முன்னாலேயே தெரியலையே தெரிஞ்சிருந்தா இத வச்சு பல கல்யாணங்களை முடிச்சு கமிஷன் அள்ளி இருப்பேன் இப்போ ஒண்ணு கேட்டு போலையா இதுல மிச்சம் விழுகும் அதை எடுத்துக்கொண்டு போய் கொடுத்துட்டு அள்ளு கேவா அப்பா யார் பட போறாங்க

இப்படி கொடுமா எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க பொண்ண அப்புறம் பார்க்கலாம் முதல்ல டிஃபன் சாப்பிட சீக்கிரம் அறிவு கட்டவ முதல்ல ஸ்வீட்ட தின்றா சபாஷ் சரியான அல்வா ஒட்டிக்கிட்டா அப்பா இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் குழந்த ஊத்தன என்ன பையனுக்கு நான் கண்டு வெளிய தொங்குதா நான் இல்லைங்க அல்வா அந்த இடத்துல தொங்குது ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான் அப்படியா அப்படி இருந்தா பேசலாங்க பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு வந்து வாய் திறக்காமலே இருக்கான் என்ன அடக்கம் நிலைமை அப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருப்பான் எதுக்கும் பொண்ணு ஒரு வார்த்தை அம்மா பையனை பிடிச்சு போச்சா பொண்ணு சைடு ஓகே பையன் சைடு பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அவனுக்கு பிடிச்சிருக்கான் முகத்துல பாவத்தை பாருங்க

கோபு என்ன நீயே எழுதிக்கிற நீயே அழிச்சுக்கிற பையனுக்கு ஒரு குஜால் அண்ணத்தோட சரி அந்த பக்கம் பார்த்து சரி ஆமா பையன் என்ன சொல்லி சொல்லி செய்யற மாதிரியே இருக்கு ஐயர் சொல்றாரு அவன் செய்யறான் ரொம்ப வேதனையா உட்கார்ந்து இருக்கான் அவன் முகமே அப்படித்தான இந்த அதிர்ச்சி தனக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அவன் எதிர்பார்க்கவே இல்ல ஏன் கெழவ இப்படி கத்திமலைல புள்ளி கல்யாணம் பண்றிய நீ நல்லா இருப்பியா என்னோட கண்ணீர் ஒண்ணு சும்மா விடாது ஆவியா சுத்தும் வே உன் கண்ணீர் என்ன வெந்நீரா அதுல இருந்து ஆவியா வந்து எங்களை சுத்துறதுக்கு சத்தம் போட்டு பேசாதடா வாயை மூடு பேசின பேசினா ஒரே குத்து குத்துதக் ஒரே குத்துல எப்படி ரெண்டு வரும் ரெ இதெல்லாம் வழக்கமா சொல்ற வார்த்தை பேசாமங்க பாரு உங்க சின்ன பொண்ணு என் கமிஷனுக்கே உழை வச்சுக்கோ போல இருக்குதே

ạ